சீக்கிரமே விஜய் காவேரி ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக வாழணும்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இந்த டைமு பார்த்தீங்கன்னா காவேரி விஜய் ஒருத்தருக்கு ஒருத்தர் மீட் பண்ண போகிறதில்ல போலங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காவேரி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. விஜய் ஒரு கால் பண்ணலை, மெசேஜ் பண்ணலை, நம்ம ஞாபகமே விஜய்க்கு இல்லாமல் போயிடுச்சா, இல்லை விஜய்க்கு நம்ம முக்கியமே இல்லாமல் போயிட்டோமா, இல்லை காவேரி தான் எப்போனாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரா அப்படின்னு வந்து இங்கே காவேரி மனசுக்குள்ளே எக்கச்சக்கமான கேள்விகள் போயிட்டு இருக்குங்க. ரொம்பவே குழப்பமாக இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் இவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிறாதது மட்டும்தாங்க. இந்த மாதிரிலாம் வந்து ஒரு பக்கம் நம்ம காவேரி என்னென்னமோ யோசித்து நினச்சி ஃபீல் பண்ணிட்டு ரொம்பவே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அப்செட்டாக உட்காந்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விஜயோட ஆஃபீஸில் ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. இந்த மாதிரி ஸ்டாஃபுங்களுக்குள்ள பிரச்சனை வந்து எந்த ஒர்க்குமே பார்க்காம போட்டிருக்காங்க. இதனால் வந்து விஜய்க்கு வந்து தகவல் சொல்கிறாங்க அங்கேருந்து, இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் பிரச்சனை நடக்குது, இங்கே நீங்கள் உடனே வந்து கிளம்பி வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது விஜய் இருந்துக்கிட்டு, என்னால் இப்போதைக்கு வர முடியாது, ஃபஸ்ட்டு என்னோடய ஒய்ஃபை பார்த்து நான் பேசணும், அதுக்கப்புறம் தான் நான் எந்த வேலைனாலும் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் சொல்கிறாரு. இதை கேட்டு அவங்களுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பக்கம் வெண்ணிலாவும் பார்த்தீங்கன்னா கண் முழிச்சிட்டாங்க. விஜய் வந்து அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட போயிட்டு பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க. வெண்ணிலா கண் முழிக்கவுமே ட்ரிப்ஸ் ஏறதெல்லாம் பிடுங்கி போட்டுட்டு இருக்காங்க. விஜய் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி அதை அப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் இருந்துக்கிட்டு தன்னோட பிஸ்னஸ் கூட லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் இப்போதைக்கு வந்து காவேரியை பார்த்து பேசணும், அப்போ தான் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய முடிவு எடுத்திருக்காரு. இப்போ வெண்ணிலாவை இங்கே யாரையாச்சும் பார்த்துக்க சொல்லிட்டு போயிட்டு வீட்டில் போயிட்டு காவேரியை பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் அவர் நினச்சிட்ருக்காரு. பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே கிளம்பி வராரு விஜய் காவேரியை பார்க்குறதுக்காக. ஓடோடி வராரு, ரொம்பவே ஆசையாக காவேரியை பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடியே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே விஜய்க்கு இன்ஃபார்ம் பண்ண ஒருத்தவங்க இங்கே காவேரிக்குமே கால் பண்ணி சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி ஆஃபீஸில் இப்படி பிரச்சனை போயிட்டுருக்கு, சாருக்கிட்ட சொன்னால் அவர் இப்போதைக்கு வர முடியாது, பிஸியாக இருக்கேன் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டாங்க, நீங்கள் வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டு நம்ம காவேரிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. உடனே காவேரி இருந்துக்கிட்டு இந்த மாதிரி சொல்கிறாங்க, நீங்கள் இப்போதைக்கு வந்து சாரை எந்த ஒரு டிஸ்டர்பும் பண்ணாதீங்க, அவர் ரொம்ப ஒர்க்கில் இருக்கார், நான் பார்த்துக்கிறேன், நான் கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சொல்லிக்கிட்டு எங்கள் ஆஃபீஸ்க்கு போகிறதுக்காக காவேரி கிளம்பி வராங்க. அப்போ தாத்தா இருந்துக்கிட்டு வராரு. என்ன காவேரி எங்கே கிளம்புற, எங்கேயோ வெளியே போகிற போல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆமாங்க தாத்தா, இந்த மாதிரி ஆஃபீஸில் ஏதோ ப்ராப்ளம் போல், வர சொல்லியிருக்காங்க கால் பண்ணி, நான் போயிட்டு அந்த பிரச்சனை என்னன்னு சொல்லிட்டு பார்த்து சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா கிட்ட சொல்லிட்டு காவேரி கிளம்புறாங்க. தாத்தா இருந்துக்கிட்டு விஜய் எதுவும் பேசினானா அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை நான் கால் ட்ரை பண்ணி பார்த்தேன், அவருக்கு ஃபோன் எதுவும் போகல, சுவிட்ச் ஆஃப்னு சொல்லிட்டு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி சரி நீ எதுவும் நினச்சிக்காத, நீ அங்கே போயிட்டு பாரும்மா, நான் விஜய்கிட்ட வந்து பேசிக்கிறேன், நான் கால் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா இருந்துக்கிட்டு சொல்லி காவேரியை அனுப்பிச்சி விட்றாங்க. இங்கே ரொம்பவே பார்த்திங்கன்னா காவேரியை பார்த்து பேசணும்னு செம்ம ஆசையாக வந்து நம்ம விஜய் காரை வெளியே நிப்பாட்டிட்டு ஓடோடி வராரு வீட்டுக்குள்ளே. வந்ததுமே காவேரி காவேரி எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காரு. இங்கே விஜய் சவுண்டு கேட்டதுமே பார்த்தீங்கன்னா இந்த ராகினி வில்லி இங்கே வந்துடுறாங்க. என்ன விஜய், காவேரியை தெரியுங்களா? காவேரி இங்கே இல்லை, அவள் பாருங்க ரொம்பவே ஜாலியாக இருக்கா, அவள் உங்களை பற்றிலாம் யோசிக்கிறதில்ல, அவள் எங்கேயோ வெளியே போயிட்டா, அவள் இந்த டைமில் உங்கள் கூட இருந்திருக்கணும், உங்களுக்கு ஹெல்ப்பாக இருந்திருக்கணும், ஆனால் அவளுக்கெல்லாம் உங்களை பற்றி கவலை இல்லை, அவளுக்கு நல்லா ஊர் சுற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒன்றுக்கு ரெண்டாக பார்த்தீங்கன்னா விஜய்கிட்ட அது இதுன்னு சொல்லிட்டு ஏற்றி விட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம விஜய்க்கு காவேரி பற்றி தெரியாதாங்க, ரொம்பவே நல்லாவே தெரியும் காவேரியோட மனசு எப்படிப்பட்டது, காவேரி கேரக்டர் எப்படிப்பட்டதுன்னு சொல்லிட்டு விஜய் நல்லாவே தெரிஞ்சு வச்சுருக்காரு. அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே ராகினி செம்ம வாங்கு வாங்க விட்டுறாரு. காவேரி எப்படிப்பட்டவன்னு தெரியும், நீ எப்படிப்பட்டவன்னு தெரியும், நீ சரியான கேடி, நீ இப்படி எதுனாலும் சொன்னால் அதை நான் நம்பிடுவேன்னு நினச்சியா, ஃபஸ்ட்டு இங்கேருந்து கிளம்பு, உன் வேலையை காட்டாத என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே திட்டி விட்டாரு. இங்கே ராகினி விஜய் பேசிகிட்டு இருக்கும்போது தாத்தா வந்துடுறாங்க. தாத்தா இருந்துக்கிட்டு ராகினியை ரெண்டு திட்டு திட்டுறாங்க. எதுக்கு இந்த மாதிரிலாம் பொய் சொல்லிகிட்டு இருக்க, உன்னோட எண்ணம் என்ன, காவேரி விஜய் வந்து பிரியணும், அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழக்கூடாது, அதுக்காக தானே இந்த மாதிரி வேலைலாம் பண்ணிட்டு தர்ற, இதுக்கப்புறம் ராகினி இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தேன்னா இந்த வீட்டில் உனக்கு இடமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாத்தா திட்டி விட்றாங்க. இதனால ராகினி ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிடுறாங்க. இப்போ விஜய் இருந்துக்கிட்டு, எங்கே தாத்தா காவேரி, நான் எல்லா இடத்துலையுமே தேடி பார்த்துட்டேன், ஆனால் காவேரி இல்லையே, எங்கே போனா, அவளை பார்க்காம என்னால் ஒரு நிமிஷம் கூட அங்கே இருக்க முடியல நிம்மதியாக, அதனால தான் நான் கிளம்பி வந்துட்டேன் அவளை பா அவளை பார்க்கணும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் இருந்துக்கிட்டு தாத்தா கிட்ட சொல்கிறாங்க. அப்படியா விஜய், அவள் இப்போ தான் போனா, அங்கே ஏதோ ஆஃபீஸில் ஏதோ ப்ராப்ளமா கால் பண்ணாங்களா, அதை தான் என்னென்னு பார்க்குறதுக்காக வந்து போயிடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா இருந்து கூட சொல்கிறாங்க. எனக்கு கால் பண்ணாங்க, என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் இப்போ காவேரிக்கும் கால் பண்ணிட்டாங்களா, அவளையும் டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. ஆமாம், அப்புறம் என்ன பண்ண, அப்படியே வந்து ஆஃபீஸில் வந்து இப்படி விட்டால் எதுனாலும் ஆச்சுன்னா என்ன பண்ணுறது, இதை வந்து உடனே உடனே வந்து பார்க்கணும் விஜய், இப்படிலாம் விடக்கூடாது சாதாரணமாக அப்படின்னு சொல்லிட்டு வந்து தாத்தா இருந்துக்கிட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. தாத்தா இருந்துக்கிட்டு இந்த மாதிரி நீ ஃபஸ்ட்டு காவேரி கிட்ட பேசுனியா இல்லையா, அவள் உனக்கு ட்ரை பண்ணாலாம் சுவிட்ச் ஆஃப்னு வருதா, எதுவுமே கால் ரீச் ஆகலை அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருந்த சொல்லிகிட்டு இருக்காரு. உடனே விஜய் இருந்துக்கிட்டு, ஆ நான் பேசினேனே காவேரி கிட்ட, போன அன்னைக்கே நான் வந்து பேசிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நீ பேசுனேன்னு சொல்கிற, ஆனால் காவேரி மூஞ்சில் நீ பேசின மாதிரி எந்த ஒரு வித்தியாசமும் தெரில, அவள் ஃபேஸே ஒரு மாதிரி வந்து இருக்குது, ஃபேஸை பார்த்தாலே சரியில்லை, அவள் நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்ருக்கா, நீ ஃபஸ்ட்டு அவள்கிட்ட பேசு விஜய், நீ அவள்கிட்ட பேசாமல் இருக்காத, ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு வெண்ணிலா கூட இருக்கிறது நீ ரொம்பவே தப்பு, காவேரியும் கொஞ்சம் பாரு, அவள் ஓ நினப்பாவே இருக்கா, அவளை பார்த்தா எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது விஜய், நீ தயவு செஞ்சு நீ ஃபஸ்ட்டு உன் வேலை நீ காவேரியை பார்த்து பேசுகிறதா, அதுக்கப்புறம் நீ என்ன வேலைனாலும் நீ பாரு, அது ரெண்டாவது தான், காவேரி தான் உனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா இருந்துக்கிட்டே விஜய் கிட்ட வந்து சொல்கிறாரு. சரிங்க தாத்தா, நான் காவேரியை பார்த்து பேசிக்கிறேன், அவள் வந்து ஆஃபீஸில் தானே இருக்கா, நான் அவளை பார்த்து நேராக போயிட்டு பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இங்கே சாரதா வீட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே குமரனை வச்சு ஆளாளுக்கு வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அவர் இப்போ நடிக்கிறதுக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதை வச்சு எல்லோரும் வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே குமரன் கங்காவுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எல்லாருமே பார்த்திங்கன்னா ஜாலியாக இருந்துகிட்ருக்காங்க. அட போங்கப்பா, நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ஒன்று நடக்கிறது ஒன்று அப்படி தாங்க நம்ம நினைக்கிறது. நாம் எப்படா காவேரி விஜய் ரெண்டு பேரும் நேராக பார்த்து பேசிக்கிற மூமெண்ட்ஸு பார்த்து ரசிக்கிறதுக்காக ரொம்பவே வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் அந்த சீன் மட்டும் வரவே வர மாட்டேதுங்க. இவங்களுக்குள்ள ஒரு பிரிவு தான் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குது. இதை நம்ம ஆல்ரெடி வந்து திங்க் பண்ணதா எப்படினாலும் வந்து விஜய் வரும்போது காவேரி வீட்டில் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நினச்சது தான் அதுபடி தாங்க நடந்திருக்கு. இப்போ நம்ம காவேரி ஆஃபீஸ்க்கு போயிட்டாங்க, விஜய் இங்கே வீட்டுக்கு வந்துட்டாங்க. மறுபடியும் வந்து விஜய்க்கு அங்கே ஆஃபீஸ்க்கு போகும்போது நம்ம காவேரி அங்கே இருப்பாங்களா, விஜய் வந்து காவேரியை பார்த்து பேசுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் மார்க் தான். என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலை. இந்த பக்கம் ராகினி இருந்துக்கிட்டு எப்படினாலும் வந்து விஜய் காவேரி ரெண்டு பேருமே மீட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் மறுபடியும் ஒரு சதி வேலை பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியலைங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிட்டா இவங்க ரெண்டு பேரும் மனசுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிடும், ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்துரும். அது வந்து ராகினிக்கு வந்து நடக்கக்கூடாது அப்படின்னு அவங்களோட மைண்ட் தாட்டு. அதுக்காக வந்து இங்கே ராகினி இருந்துக்கிட்டு காவேரி எதுனாலும் பண்ணுறாங்களா இல்லை கடத்துகிறாங்களா இல்லை என்ன இல்லை இந்த டைம் வந்து இந்த டைமாச்சும் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு காவேரியை பார்த்துட்டு நேரடியாக போயிட்டு பேசிடுவாங்களா ஆஃபீஸில் வச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடக்க போகுதுன்னு தெரியலங்க. இன்னும் நம்ம அப்கமிங் எபிசோடில் என்ன நடக்குது, என்ன மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. அதுக்கு முன்னாடி உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.